மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மே மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு இதுவரைக்கும் நாம் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதிர்வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி கம்ப்ளீட்டாக விலகுது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக ஏற்றுக்கிட்டுத்தான் ஆக வேண்டும். ஒரு விமோசனம், வாழ்க்கையில் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் நமக்கு எப்போது கிடைக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய அமைப்பில் மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கும். அப்போது மே மாதம் முற்பகுதி அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகளோடு இருப்போம். பிற்பகுதி அப்படிங்கிறது நம்மளுடைய எதை எதிர்பார்த்தோமோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 6ஆம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் அவர் பயிற்சியாகி மே மாதம் 18ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு வருவார். அதற்கு முன்னாடியே அவர் அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லி நம்ம ஒன்று சொல்லியிருக்கிறோம். 6இல் ராகு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம், சுக்கிரன் சனி மகாலட்சுமி யோகம், இப்படியான அற்புதமான நல்லதொரு செல்வ பலத்தை தரக்கூடிய யோக பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அப்போ 6ஆம் இடம் எதன் மூலமாக? கடினமான உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியின் இலக்கை தொடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டு. இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சிருக்கிறேன், ஆனால் பலன் மட்டும் கம்மியாக இருக்குது. என்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பலன் இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கல. என்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும் எனக்கு வரமாட்டேங்குது. மிகப்பெரிய மன அழுத்தம், மிகப்பெரிய மன பாரத்தில் இருக்கிறேன். இந்த வேலையை விட்டுட்டு வேற பக்கம் போயிடலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் செயலும் எனக்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்குது. விட்டுட்டு போனால் வேறு பக்கம் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படிங்கிற பய உணர்வு வேறு நமக்கு இருக்குது. அப்படியே போய் நம்ம சிறப்பான வேலை நமக்கு அமையலை அப்படின்னு சொன்னால் நமக்கு இருக்கிற அந்த கடன் பிரச்சனைக்கு எப்படி நம்ம டெய்லி சமாளிக்கிறது? மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணுமே, வட்டி கட்டணுமே, கொடுத்தவனுக்கு பதில் சொல்லணும், வாங்கினவனுக்கு பதில் சொல்லணும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. வீட்டில் செலவுகள் அதிகமாகி போய்கிட்டே இருக்குது. அப்போ எக்கச்சக்கமான பண நெருக்கடியில் தான் நாம் இப்போ இருக்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வகையில் வந்து எனக்கு மன நிம்மதி தரக்கூடிய அமைப்பில் என் பிரச்சனை தீருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு 100% இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து பேச்சாகி 5ஆம் இடத்துக்கு வருவதற்குள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவை கொடுத்து விட்டுத்தான் வருவார். அப்போ இது வரைக்கும் எந்த ஒரு எதிரிகளோட தொல்லை இல்லை, இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு அவமான அசிங்கம் வராத அளவுக்கு இருக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
புரியுதுங்களா? அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். 8ஆம் இடத்தில் குரு பகவான், அதாவது ஒரு பதிவு நம்ம கொடுத்துருக்குறோம் நம்ம காணொலி வாயிலாக, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி இல்லையா? அப்போது துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உரிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார். இங்கே சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆக பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் அவரவர் வீட்டில் அவரவர் இருப்பது தான் அந்த பரிவர்த்தனை யோகம். இருந்தாலும் பலன்கள் எந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அதற்கான பலனைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது 8இல் குரு இருப்பது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் குறைஞ்சிடக்கூடாது, பொது இடங்களை நம்ம தலைகுனிவு ஏற்பட்டுறக்கூடாது, நம்ம எந்த போஸ்டிங்கில் இருக்கிறோமோ அந்த போஸ்டிங்கில் நமக்கு அவமரியாதை வந்துடக்கூடாது, நமக்கான பொறுப்பில் நம்ம கரெக்டாக செயல்படணும், இந்த எந்த ஒரு காலத்தில் நம்ம வந்து பொறுப்பிலிருந்து மாறிடக்கூடாது. அப்போ ஒரு உயர் பதவியில் போய் அமைந்தாலும் அந்த பதவியில் நம்ம சிறப்பாக செயல்படணும், எந்த ஒரு கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நீதி நேர்மை நியாயத்தோடு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான ஒரு இழுக்கான விஷயங்கள் நம்மளை சுற்றி வந்துடக்கூடாது. அப்படிங்கிற போது நம்மளை சுற்றி இருப்பவர்கள் மத்தியில் எப்போவுமே துலாம் ராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், புதிய நண்பர்களை மட்டும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நம்பாமல் செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பழைய நண்பர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு உதவி உபகாரங்கள் செய்யக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உங்களை தேடி வருவார்கள். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கொடுத்த பணம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ இது வரைக்கும் நான் எதிர்பார்த்தே நடக்கலை, மே 14ஆம் தேதிக்கு மேலே கட்டாயம் நடக்கும். என்னையா காரணம்? குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் போய் அமருவார். புரியுதுங்களா? அங்கே போயிட்டார்னா ஆட்டோமேட்டிக்காக சகல விதத்திலும் சகல சௌபாக்கியங்களும் நாம் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேறு என்ன சான்று இருக்க முடியும்? பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது எந்த இடத்துல நமக்கு மதிப்பு மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சோ அதே இடத்துல மீண்டும் நமக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் கௌரவப்படுத்தப்படுவீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டு. அதனால் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் தாராளமாக விடுபட்டுக்கலாம். அப்போ மனப்பாரங்கள் குறையும், மன சங்கடங்கள் குறையும், தேவையில்லாத குழப்பங்கள் மாறும். அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல காலகட்டம் தான். இப்போ மே 14ஆம் தேதிக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல பொருளாதாரம், நிதிநிலை கண்டிப்பாக உயரும், நல்லதொரு வேலை வாய்ப்பு அமையும், நல்லதொரு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், உயர் ப்ரமோஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தூரதேச பயணங்கள் மூலயமாக ஒரு நல்ல ஆதாயத்தை நாம் பெறவும், அரசு சார்ந்த துறைகளுக்காக நாம் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் நிச்சயம் அதற்கான வேலை வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக.
புரியுதுங்களா? அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். அதுக்கடுத்தாப்புல இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருப்பார். அப்போ செவ்வாய் நீச்சம் கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்கள், இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கின்றவர்கள், கட்டுமானம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் தேவையில்லாத பண முதலீடுகள் செய்து பணத்தை இழப்பீடு செய்த வேண்டாம். ஏன் என்று சொன்னால் செவ்வாய் நீச்சம் பலம் இழந்த நிலையில் இருக்கின்ற பொழுது கட்டுமான பொருட்கள் நீங்கள் ஒரு ரேட்டுக்கு பேசியிருப்பீங்க, கட்டி முடிக்க போகிற போது அதோ ஒரு ரேட்டாக மாறிடும். அப்போது திட்டம் போடுற போதோ ஒப்பந்தம் போடுற போதோ நல்ல நேரத்தில் போட்டால் நல்லதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே 7ஆம் அதிபதி 10ல் நீச்சம், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தில் 7ஆம் அதிபதி நீச்சம் என்றால் யாரை நம்பி நம்ம முதலீடு பண்ணணுமோ அந்த முதலீடுனால நமக்கு நஷ்டம் வரும்னு அர்த்தம். அப்போ தொழில் எப்படி இருக்கும்? வருமான பற்றாக்குறை மாதிரி ஆயிரும். நஷ்டமான தொழில் நாம் செய்ய வேண்டுமா? தாராளமாக செய்யக்கூடாது. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறது நல்ல அற்புதமாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது நல்லதொரு கல்வி வாய்ப்பை கொடுத்துருவார். அதே மாதிரி நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் செயல்பட்டு மக்களுக்கான சேவைகளை கட்டாயம் நல்லதாக ஆற்றுவார்கள். தாராளமாக நம்ம எதிர்பார்க்கலாம். குருமார்களோட தொடர்பு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆலோசனைகள் நிறைய பேர்கிட்ட இருந்து நமக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். மன கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு சில பேர் நமக்கு வழிமுறைகள் சொல்வாங்க. அந்த வழிமுறைகளை கேட்டு பயணித்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு துறையில் ஆன்மீக பணிகள் நீங்கள் செய்வீங்க. ஒரு கோயில் குளத்துக்காக நிறைய பணம் நீங்கள் செலவழித்து ஒரு புண்ணியத்தை தேடுவீங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணுவீங்க. குரு 9ல் இருக்கின்ற பொழுது தான தர்மங்கள் நிறைய பண்ணி புண்ணியத்தை தேடுவோம். அதே மாதிரி தந்தை ஸ்தானம் இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் முன்னோர்களையும் மூத்தோர்களையும் நினச்சி நாம் வழிபடுகின்ற பொழுது இன்னும் நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் இந்த வழிபாடுகளெல்லாம் இங்கே சிறப்பாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய சுய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். குடும்பத்தில் இது வரைக்கும் நமக்கு ஒரு மதிப்பே இல்லை, ஒரு மரியாதையே இல்லை, நான் வெளியிலையும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், வீட்லேயும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, மனசங்கடப்படுற மாதிரியே நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மனபாரம், மன அழுத்தம் நிச்சயமாக நீங்கும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எந்த விதத்திலையும் உழைச்சி முன்னேறி வரக்கூடிய அமைப்பில், பணம் பொருள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்ககிட்ட துளிர் விட்டுக்கிட்டே இருக்கும். எதையும் சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வைராக்கியம் உங்களுக்கு பெண்களுக்கு ஏற்படும். அந்த விதத்தில் ஒரு குறைபாடுகளும் உங்களுக்கு இல்லை.
புரியுதுங்களா? தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக மற்றவர்களை நம்பி முதலீடு பண்ணாமல் இருக்கின்ற தொழிலை கரெக்டாக செஞ்சு பயணிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். அது ஒரு பர்ஃபெக்டான விஷயம். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து கொடுத்த பணம் கைக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிங்கன்னா கட்டாயம் இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் போகின்ற பொழுது அவர் ஆறாம் அதிபதி கடன் இல்லையா, 9ஆம் இடத்தில் நிறைவேறுகிறது இல்லையா, அப்போது கட்டாயம் கொடுத்த கடன் நமக்கு வசூலாகும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதிதாக நீங்கள் யாருக்கும் பணம் கொடுத்து உதவுறது அப்படிங்கிற அந்த வார்த்தையே விட்டுருங்க. மீண்டும் பண உதவி அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு செய்கின்ற பொழுது உங்களுக்கு அது வருமான இழப்பீடு தான். கொடுத்தா பணம் வராது, நம்மகிட்ட இருந்து தான் போகும். புரியுங்களா? கொடுக்க வேண்டாம். கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல நாட்களுக்கு முன்னாடி, பல மாதங்களுக்கு முன்னாடி உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தேடி வந்து கொடுத்து, சரி பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சதுக்கு அப்படின்றான ஒரு இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி திருமண பந்த உறவுகள் நல்லா சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக வரன் அமையாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் அமையும். கல்யாணம் நடந்தே தீரும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசி சிறப்பு சிறப்பு சிறப்பு, மென்மேலும் சிறப்பு, சகல விதத்திலையும் சிறப்பு, சகல ஐஸ்வர்யங்களையும் பெறப்போகிறோம் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சொல்லப்போனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு பலன்கள் சிறப்பாகத்தான் இருக்கும். அப்போ மே மாதத்தை பொறுத்த மட்டும் சகல விதத்திலும் துலாம் ராசி நண்பர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நடத்தி முடிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த 8ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் அவர் பேச்சாய் 9க்கு வர முன்னாடி 14ஆம் தேதிக்கு முன்னாடியேவும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுத்துட்டு தான் போவார். அதே மாதிரி ராகு பகவான் பேச்சாக 5ஆம் இடத்துக்கு வருகின்ற முன்னாடியேவும் அவரும் ஏதாவது ஒரு இடத்துல பணவரவை கொடுத்துட்டு தான் போவார். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பணவரவை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே 14ஆம் தேதிக்குள் நடந்தே தீரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கலாம். அதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் மட்டும் உங்களுக்கு யோக தசைகளாக இருந்து சப்போர்ட் பண்ணிட்டா நிச்சயமாக கெட்டவன் கெட்டிடம் ராஜயோகம் சொல்றது உங்களுக்கு நடந்தே தீரும். அப்போ விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அமையும். புரியுதுங்களா? அஷ்டலட்சுமி யோகமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்போது துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிக்கலாம் நண்பர்களே. நம்பிக்கையோடு பயணிங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். மிக்க நன்றி.